அன்புடன் தங்களை வரவேற்பது Vallalar Video மற்றும் வள்ளலார் நெட்.
சிவ என்பதன் பொருள் அனாதியாய் மலமில்லாத சர்வ வல்லபமுடையது. சி என்பது அனாதியாய் மலமில்லாதது. வ என்பது சர்வ வல்லபமுடையது. அனாதி என்றால் தமிழில் தொடக்கமில்லாதது அல்லது சிவபிரான் என்று பொருள். கீழ்க்கண்ட அகவல் வரிகள் அனாதி பற்றி குறிப்பிடுகின்றது. 41. மனாதிகட்கு அரிய மதாதீத வெளியாம் அனாதி சிற்சபையில் அருட்பெருஞ் ஜோதி. 449. மனாதிகள் பொருந்தா வானடு வானாய் அனாதி உண்மையதாய் அமர்ந்த மெய்ப்பொருளே. மலம் என்றால் மும்மலங்களை குறிக்கிறது. ஆணவம், கன்மம், மாயை. சி என்பதன் பொருள் மலம் முழுவதும் இல்லாமல் ஆதி அந்தம் இல்லாதது. வ என்பதன் பொருள் அனைத்தும் செய்யக்கூடிய வல்லமை பெற்றது. கீழ்க்கண்ட அகவல் வரிகள் மும்மலத்தை பற்றி குறிப்பிடுகின்றது. 768. முன்னுறு மல இருள் முழுவதும் நீக்கியே என்னுள வரைமேல் எழுந்த செஞ்சுடரே. 19. விமல போதாந்த மா மெய்ப்பொருள் வெளியெனும் அமல சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. கீழ்க்கண்ட அகவல் வரிகள் சர்வ வல்லமையை பற்றி குறிப்பிடுகிறது. 70. வல்லதாய் எல்லாம் ஆகி எல்லாமும் அல்லதாய் விளங்கும் அருட்பெருஞ்சோதி. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது அனாதியாய் தூய்மையாய் சர்வவல்லமை உள்ளது ஒன்று மட்டுமே, அதுவே கடவுள். அந்த கடவுளே சிவம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அன்புடன் தங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். அதுவரை Vallalar வீடியோவின் வணக்கம்.